வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் ஜாதகத்தில் ஒரு ராசி கட்டம் காலியாக இருந்தால் எப்படி நம்ம பலன் எடுக்கலாம், அந்த கட்டம் வந்து காலியாக இருக்குது, அது என்ன ஸ்தானம், அப்போ அந்த ஸ்தானத்திற்குரிய ஒரு பலனை எப்படி நம்ம ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ள முடியும், அதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. லக்கணத்திற்கு இரண்டாம் இடம் காலியாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதக கட்டம். இப்போ இந்த இரண்டாம் இடத்திற்கு ஒரு பலன் எடுக்க போகிறோம். அப்போ முதல்ல என்ன பார்க்கணும்? லக்கணத்திற்கு இரண்டாம் இடம் என்பது என்ன, அதனுடைய காரகத்துவங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொண்டால்தான் அதற்கு அடுத்த கட்டமாக அந்த காலி கட்டத்தினுடைய வேலை என்ன, அதனுடைய பலன்கள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். சில பேர் என்ன பண்ணுறாங்க, ரெண்டாம் இடமா அப்போ அது வந்து தனஸ்தானம், பணத்தை மட்டும்தான் குறிக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இரண்டாம் இடம் என்பது என்னென்ன விஷயங்களை உள்ளடக்கியது அப்படிங்கிறது தெரிஞ்சால் மட்டும்தான் பல கேள்விகளுக்கு நம்மால் பதில் எடுக்க முடியும். லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்தை தன வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இரண்டாம் இடத்திற்குரிய காரகத்துவங்கள். லக்கணத்திற்கு இரண்டாம் இடமே ஒரு ஜாதகருடைய முகத்தோற்றம் எப்படி இருக்கும், முகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, இல்லை பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கான்றதை நம்ம தெரிந்து கொள்ள முடியும். ஒரு ஜாதகருடைய பணம் சம்பாதிக்கக்கூடிய வழி, பணம் எந்த வழியில் வரும் நமக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு ரெண்டாம் இடத்தை தான் பார்க்கணும். குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்தான ஒரு காலம் என்பது இப்போ நடந்துட்டுருக்கா, இல்லை குடும்ப உறுப்பினர்களில் ஏதாவது ஒரு தொல்லை என்பது இந்த ஜாதகருக்கு இருக்குமா, இப்படி ஒரு கேள்வி இருந்தாலும் ரெண்டாம் இடத்தை தான் பார்க்கணும். இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம், குடும்ப உறுப்பினர்களை காட்டக்கூடிய ஸ்தானம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம்தான். அப்போ ஜாதகருக்கு திருமண வாழ்க்கைக்கு முன்பாக இருக்கக்கூடிய குடும்ப வாழ்க்கையும் திருமணத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய குடும்ப வாழ்க்கையும் காட்டக்கூடியது ரெண்டாம் இடம். அப்போ குடும்ப உறுப்பினர்களை பற்றி ஒரு தகவல் எடுக்கணும். இல்லை ஏதோ ஒரு குடும்ப வாழ்க்கையில் ஒரு சிக்கல் என்பது வந்தாலும் ரெண்டாம் இடத்தை பார்த்தா தெரிந்து கொள்ள முடியும். ஜாதகருடைய திறமை, அவருடைய கல்வி, இதுவும் இரண்டாம் இடம்தான் காட்டும். இந்த கல்வி என்பது ஆரம்ப கால கல்வி மட்டும்தான் நம்ம ரெண்டாம் இடத்தை பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இந்த ஆரம்ப கால கல்வி என்பது இந்த ஒன்றிலிருந்து ஆறாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய இந்த ஆரம்ப கால கல்வி. அப்போ சில பிள்ளைகள் ரொம்ப சுட்டித்தனமாக இருப்பாங்க, படிப்பில் அதிக நாட்டம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சில பிள்ளைகள் அந்த காலகட்டத்தில் நல்லா படிச்சிருவாங்க, ஆனால் போக போக படிக்க மாட்டாங்க. அப்போ இரண்டாம் இடம் பாதிப்படையாமல் இருந்தால் நல்லா படிப்பாங்கன்னு சொல்லலாம். அப்போ இதையும் நம்ம பார்க்கறதுக்கு ரெண்டாம் இடத்தை பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும்.
ஒருத்தருக்கு பேசக்கூடிய அந்த பேச்சுக்கள், அந்த வார்த்தை எப்படி இருக்கும், இந்த பேச்சு நல்லா வருமா, இனிமையாக பேசக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கா, இல்லை ரொம்ப கடுமையாக பேசுவாரா, அந்த பேச்சு மொழி என்பது எப்படி ஒரு ஜாதகருக்குன்னு பார்க்கணுன்னா ரெண்டாம் இடத்தை பார்த்தால் அந்த ஜாதகருடைய பேச்சுவார்த்தை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். கண் சார்ந்த ஒரு பிரச்சனையோ இல்லை மூக்கு சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை ஒரு ஜாதகருக்கு வருமானன்றதை தெரிந்து கொள்வதற்கும் இரண்டாம் இடத்தை பார்க்கணும். இந்த இரண்டாம் இடமே ஒரு ஜாதகருக்கு இந்த தங்க வைர நகைகள், விலை உயர்ந்த ஆபரணங்கள், இந்த வசதிகளை காட்டக்கூடியதும் இரண்டாம் இடம்தான். இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு இரண்டாம் இடத்திற்குரிய காரகத்துவங்கள் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதை தான் குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த இரண்டாம் இடம் ஒரு ஜாதகருக்கு காலியாக இருக்குது. அப்போ எப்படி பலன் பார்க்கலாம்? லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்த அதிபதி எந்த ஸ்தானத்தில் வந்து இருக்காரு, இது லக்கணத்திலேருந்து நம்ம பார்க்கணும். முதல்ல பார்க்க போகிறது இரண்டாம் இடத்த அதிபதி லக்கணத்திலேயே வந்து அமர்ந்திருக்காரு, வேறு எந்த கட்டத்திலையும் இல்லை. இரண்டாம் இடமான அதிபதி லக்கணத்திலேயே வந்து அமர்ந்திருக்காரு அப்படின்னா என்ன அர்த்தம்? இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். அந்த ஜாதகர் பிறக்கும் போதே நல்ல ஒரு செல்வாக்கு நிறைந்த, செல்வம் நிறைந்த வீட்டில் தான் பிறந்திருப்பார். அவர் வந்து ஒரு செல்வ செழிப்பான ஆள் அப்படிங்கிறத எடுத்த உடனே கணிச்சிடலாம். ஆனால் உண்மையில் அவருடைய நிலை அதுதானா அப்படிங்கிறதை நம்ம கணிக்கணும். ஏன்னா இந்த இரண்டாம் இடத்த அதிபதியின் மீது பாவ கிரகங்களான சனியினுடைய பார்வை இருக்கான்னு பாருங்க. இந்த சனியினுடைய பார்வை இருந்தா கொஞ்சம் தாமதமாகத்தான் அவருக்கு செல்வ செழிப்பு என்பது கிடைக்கும். அப்ப இரண்டாம் இடத்த அதிபதி லக்கணத்தில் வந்து அமர்ந்தாலும் செல்வ செழிப்பு என்பது தாமதமாகத்தான் இவருக்கு கிடைக்கும். அப்படின்னா பிறந்த உடனே எப்படி கிடைச்சிருக்கும்? இந்த சனியினுடைய பார்வைகள் என்பது மூணு ஏழு பத்து ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பாரு. ஒருவேளை சனி வக்கரம் பெற்று விட்டால் அப்ப பின்னோக்கி நகர்ந்துருவாரு. அப்ப சில ஆண்டுகள் அவருக்கு நல்ல பண வருவாய் என்பது இருக்கும், சில ஆண்டுகள் அவருக்கு பண வருவாயில் ஒரு முடக்கம் என்பதும் இருக்கும். அப்ப சனியினுடைய பார்வை என்பது கிடைக்குதான்றத பாருங்க. இரண்டாம் இடத்த அதிபதியுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகம் என்னன்னு பாருங்க. ஒருவேளை லக்கணத்தில் இரண்டாம் இடத்த அதிபதி இருந்து அவருடன் சேர்ந்திருக்கக்கூடிய கிரகம் லக்னாதிபதியே சேர்ந்திருக்காரு அப்படின்னு சொன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பான ஒரு வசதி பெற்ற ஜாதகர் அப்படிங்கிறத முடிவு செய்து விடலாம். ஆனாலும் இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். ஏன்னா லக்னாதிபதி லக்னத்திலே அமர்ந்திருந்தால் அவர் ஆட்சி பெற்ற ஒரு லக்னாதிபதியாக இருப்பார்.
ஆனால் இரண்டாம் இடத்த அதிபதி லக்னத்துல வந்து மறைவது கொஞ்சம் தன விருத்தியை கட்டுப்படுத்தும். ரொம்ப அதிகப்படியான ஒரு செல்வ செழிப்பை தராது. ஏன்னா இரண்டாம் இடம் வந்து அது நீசம் பெற்றிருக்கா அல்லது அவருடைய வலிமை குன்றி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கான்றதையும் பார்க்கணும். அதற்கேற்ற மாதிரி செல்வ செழிப்பு என்பது இருக்கும். ஆனால் லக்கணத்தில் வந்து இந்த இரண்டாம் இடத்த அதிபதி லக்னாதிபதியுடன் கூடியிருந்தால் நல்ல செழிப்பான ஆளுதான். ஆனால் அந்த வசதி வாய்ப்புகளுடைய நிலையை தெரிந்து கொள்வதற்கு இரண்டாம் இடத்த அதிபதியினுடைய பலம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இரண்டாம் இடம் என்பது காலியாக இருக்கு அப்படின்றத நம்ம முதல்ல நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ அடுத்தபடியாக இரண்டாம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்தில் வந்து அமர்ந்திருந்தார். இந்த மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானம். இரண்டாம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்தில் வந்து அமர்வது அவ்வளவு சிறப்பு கிடையாது. எப்படி இந்த ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய ஸ்தானங்கள் துர்ஸ்தானங்களோ, இந்த மூன்றாம் இடமும் ஒரு பாதி அளவு மறைவு ஸ்தானமாகத்தான் ஜாதகத்தில் எடுத்துப்போம். அப்ப மூன்றாம் இடத்தில் தனஸ்தான அதிபதி வந்து அமர்ந்திருந்தா பணம் கையில் தங்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதை வருகின்ற பணம் ஏதாவது ஒரு வகையில் இவருக்கு செலவாயிடும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில காசு இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அதனால தான் ஓட்டக்கைன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அது இந்த ஜாதகருக்கு பொருந்தும். தனக்கு வரக்கூடிய வருமானம் பணம், இதை யாருக்காக அதிகமாக இந்த ஜாதகர் செலவு செய்வார்னு பார்த்தீங்களா, உடன் பிறந்த சகோதர சகோதரிக்கு ரொம்ப செலவு செய்வார். அவங்களும் கேட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. இவர் கொடுக்கல அப்படின்னு சொன்னா கூட அவருக்காக கேட்டு வாங்கிடுவாங்க. அப்போ இந்த தனம் தன்னுடைய உடன் பிறப்புகளுக்கு அதிகமாக பயன்படும், ஜாதகருக்கு பயன்படாதுன்னு சொல்லலாம். இரண்டாம் இடத்த அதிபதி நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் வந்து இருந்தா ஜாதகருக்கு எதிர்பாராத விதத்தில் பணம் வந்து சேரும். இந்த பணம் வந்து எப்படி வரும் அப்படின்ற மாதிரி தெரியாமலேயே சில நேரங்களில் அவருக்கு பணம் வந்து கைக்கு வந்துடும். எதிர்பாராத தனவரவு என்பது ஜாதகருக்கு உண்டு. ஏன்னா இரண்டாம் இடத்த அதிபதி நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் வந்து இருந்துவிட்டால் எதிர்பாராத வருமானம் மூலமாகத்தான் தன்னுடைய சுகத்தை அவர் தேடிக்கொள்ளக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த ஜாதகருக்கு கல்வியால் லாபம் பெறக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அவர் என்ன கல்வி கற்றிருக்கின்றாரோ அதன் மூலமாக பண வருவாயை அவர் பெறக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. சில பேருக்கு படித்த படிப்பு ஒன்றா இருக்கும், அவங்க வேலை செய்யக்கூடிய அமைப்பு வேற மாதிரி இருக்கும். படித்ததுக்கும் வேலைக்கும் சம்பந்தமே இருக்காது. ஆனால் இந்த ஜாதகருக்கு என்ன படித்திருக்கின்றாரோ அதன் மூலமாக ஒரு வருமானத்தை இவரால் பெற முடியும்.
நான்காம் இடம் என்பது சொந்த ஊர், சொந்த மண்ணை காட்டும். அப்போ வெளிநாட்டில் போய் தான் எனக்கு வருமானம் தரக்கூடிய அமைப்பு இருக்கா, இல்லை உள்ளூர்லேயே நான் சம்பாதிக்க முடியுமான்னு கேட்டாங்க அப்படின்னு சொன்னால், இந்த இரண்டாம் இடத்த அதிபதி நான்காம் இடத்தில் வந்து நின்றால் சொந்த மண்ணில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகருக்கு உண்டு. நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். வீடு, மனை, வாகனம் என்ற யோகத்தை தரக்கூடியது நான்காம் இடம். அப்போ ஜாதகருக்கு ஒரு டிராவல்ஸ் மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை ஒரு நல்ல வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன், ஒரு கட்டிடங்கள்லாம் கட்டி விற்கணும், இதை மாதிரி ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான்காம் இடத்தில் இரண்டாம் இடத்த அதிபதி இருந்தால் அப்போ அவங்களுக்கு இந்த பிஸ்னஸ்லாம் செஞ்சால் நல்ல வருமானம் கைக்கு வரும், சுகஸ்தானம் பலப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இந்த இரண்டாம் இடத்த அதிபதி நான்கில் வந்து நிற்கின்ற பொழுது தாயாரால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு. அம்மா என்ன பண்ணுவாங்க, இந்த பிள்ளைக்கு தான் அதிகமான ஒரு சொத்துக்களோ இல்லை வீட்டினுடைய உரிமையோ தருவாங்க. மற்ற பிள்ளைகளை காட்டிலும் இந்த பிள்ளைக்கு தான் பொருளாதாரத்தில் முக்கியத்துவம் தரப்படும். அதுதான் இந்த அம்மாவின் மூலமாக இந்த ஜாதகருக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடியது அப்படிங்கிறது. நாலாம் இடத்துல ரெண்டாம் இடத்த அதிபதி வந்து நிற்கணும். அப்பதான் அம்மா எல்லா உரிமைகளையும் தருவாங்க. இரண்டாம் இடத்த அதிபதி ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம், இந்த குழந்தையை காட்டக்கூடிய ஸ்தானமும் இந்த ஐந்தாம் இடம்தான். அப்ப ரெண்டாம் இடத்த அதிபதி ஐந்தில் வந்து நிற்கின்ற பொழுது ஜாதகருக்கு பூர்வ புண்ணியத்தின் பலத்தால் பணம் கிடைக்கும், வருமானம் பெருகும். ஆனால் இது எப்போ வந்து அவருக்கு வேலை செய்ய தொடங்கும், இந்த மாதிரி ஒரு வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, பெருகக்கூடிய அமைப்பு எப்போ வேலை செய்யும்? இந்த ஜாதகருக்கு திருமணமாகி முதல் குழந்தை பிறக்கின்ற பொழுது ஜாதகருடைய வளர்ச்சியும் அசுர வேகத்துல போகும். அது வரைக்கும் ரொம்ப தொழில் முடக்கமாக கைக்கு பணம் வராமல் இருந்திருப்பார். முதல் குழந்தை பிறந்த பிறகு பார்த்தா அவருடைய வளர்ச்சி அசுர வேகத்துல போயிடும். ஏன்னா அந்த தனஸ்தானமான வருமானம் வரக்கூடிய வழி ஒரு பிள்ளை பிறந்த பிறகுதான் அவருக்கு கிடைக்குது. இரண்டாம் இடத்த அதிபதி ஆறாம் இடமான மறைவு ஸ்தானத்தில் வந்து இருந்தா இந்த அமைப்பு யாருக்கு இருந்தாலும் பணத்தை அவங்க பேர்ல வச்சுக்கிறதோ இல்லை பணத்தை கையில வச்சுக்கிறதோ அவ்வளவு சிறப்பு கிடையாது. ஏன்னா அந்த பணம் வந்து அவருக்கு ஏதாவது ஒரு வழியில் செலவாகும். முக்கியமாக கடன் படக்கூடிய அமைப்பை தரும். ஏதாவது ஒரு கடன் பிரச்சனைக்காக இவருக்கு வரும் வரக்கூடிய வருமானத்தை அவர் வந்து செலவு செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். இந்த கடனுக்கான வட்டியை செலுத்தி செலுத்தி கையில காசு இருக்காது. இல்லை ஏதாவது ஒரு வியாதி பிரச்சனைக்காக பணம் சம்பாதித்ததை செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். எதிர்பாராத கடன் யாருக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் இரண்டாம் இடத்த அதிபதி வந்து மறைந்தால் எதிர்பாராத ஒரு கடன், இப்படி ஒரு கடன் வரும்னு அவர் வந்து யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டார். ஆனால் அவருக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு கடன் வந்து சேர்ந்துரும்.
இரண்டாம் இடத்த அதிபதி ஏழாம் இடத்தில் வந்து நிற்பது, இந்த கேந்திர ஸ்தானத்துல வந்து இரண்டாம் இடத்த அதிபதி இருந்தா பணம் எவ்வளவு சம்பாதித்தாலும் அந்த பணம் முழுசா யார்கிட்ட போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டம்மா கைக்கு தான் போகும். அப்போ ஜாதகர் சம்பாதிக்கக்கூடிய பணம் அவர் கைக்கு ஒன்றும் கிடைக்காது. அவர் எவ்வளவு சம்பாதிச்சாலும் அவங்க கைக்கு தான் போகும். இல்லை ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஜாதகராக இருக்கார். அப்போ பணம் வருகின்ற பொழுது அது பார்ட்னர் தான் எடுத்துப்பார். அவர் என்ன செய்வார், இன்னொரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இப்படி ஒரு விஷயத்தை செய்யலான்னு அவர் போடுகின்ற பிளானுக்கு ஏற்ற மாதிரி இவர் சம்பாதிக்கக்கூடிய அந்த முதலும் அங்கேயே போயிடும். ஆக மொத்தம் ஏழாம் இடத்தில் இரண்டாம் இடத்த அதிபதி வந்து நின்றால் ஜாதகர் தான் சம்பாதிக்கக்கூடிய பணத்திற்கு முதலாளியாக இருக்க மாட்டார். அதாவது சம்பாதிக்கக்கூடிய பணம் எந்த வகையில் செலவழிக்கணும், இல்லை எப்படி அதை வந்து நம்ம சேமித்து வைக்கணும் என்ற பொறுப்புகள் அவர்கிட்ட இருக்காது. அதை அவருடைய துணைவி எடுத்துப்பாங்கன்றது தான் இந்த அமைப்பு. இரண்டாவது குழந்தை பிறக்கின்ற காலகட்டத்தில் தான் இவருக்கு பண வருவாய் வருமானம் என்பது பெருகும். அது வரைக்கும் சுமாராகத்தான் ஜாதகப்படி இருக்கும். எப்படி ஐந்தாம் இடம் என்பது முதல் குழந்தை பிறந்த பிறகுதான் அவருக்கு அந்த தொழில் ஸ்தானமும் வருமானமும் பெருகும் அப்படின்னு சொன்னேனோ, அதே போல ஏழாம் இடம் என்பது இரண்டாவது குழந்தையை காட்டும். இரண்டாவது குழந்தை பிறந்த பிறகுதான் இந்த ஜாதகருக்கு வருமானம் என்பது பெருகும். அது வரைக்கும் சுமாரான ஒரு காலகட்டமாகத்தான் இருக்கும். அடுத்தபடியாக இந்த இரண்டாம் இடத்த அதிபதி எட்டாம் இடத்தில் வந்து மறைந்திருப்பது எந்த வகையில் ஒரு ஜாதகருக்கு பலனை தரும்? எட்டாம் இடம் அப்படின்னாலே எல்லாருக்கும் விபத்து, கண்டம், இல்லை ஏதாவது அரசு தண்டனை, ஆயுத தாக்குதல், அவமானப்படக்கூடிய இடம் அப்படின்னு நினச்சிப்போம். ஆனால் இந்த எட்டாம் இடம் என்பது வெளிநாட்டு தொடர்புகளை காட்டக்கூடியது எட்டாம் இடம்தான். அப்போ இந்த ஜாதகருக்கு எட்டாம் இடத்தில் வந்து இந்த வருவாய் இரண்டாம் இடம் வந்து இருந்தால் அந்த ஜாதகருக்கு வெளிநாட்டு தொடர்பின் மூலமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு போனால் நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் இடம் என்பது குடும்ப உறுப்பினர்களையும் காட்டும் அப்படிங்கிறதுனால அப்படி எட்டாம் இடத்தில் வந்து மறைந்திருப்பது குடும்ப உறுப்பினர்களில் யாராவது ஒருத்தர் செய்யக்கூடிய ஒரு செயலால் இந்த ஜாதகர் அவமானப்பட வேண்டிய சூழலும் உண்டாகும். அதே போல இந்த விலை மதிப்பற்ற பொருட்கள், அது தங்கம் வைரம் பொருட்களாகவும் இருக்கலாம், இல்லை விலை மதிப்பற்ற ஒரு பொக்கிஷமாக குடும்ப பொக்கிஷமாக வீட்டில் வைத்திருக்கக்கூடிய ஒரு பொருள் காணாமல் போகும். இப்படி ரெண்டாம் இடத்த அதிபதி எட்டாம் இடத்தில் வந்து மறைகின்ற பொழுது அந்த பொருளுக்கு ஈடு இணை இல்லை அப்படின்னு சொல்கின்ற மாதிரி விலை மதிப்பற்ற பொருள் காணாமல் போகும்.
இந்த ஜாதகருக்கு உடலில் மறைக்கக்கூடிய பகுதிகள், அந்த இடத்துல ஏதாவது ஒரு சிகிச்சை, மருத்துவ சிகிச்சைக்காக பணம் செலவழிக்க வேண்டிய ஒரு அமைப்பும் ஏற்படும். திடீரென்று ஒரு வீழ்ச்சி ஒரு ஜாதகருக்கு ஏற்படுது அப்படின்னு சொன்னால் எட்டாம் இடத்தை பார்க்கணும். நல்ல ஒரு வ பொருளாதாரம் நல்லா இருந்துச்சு, திடீர்னு பார்த்தா இருந்த இடம் தெரியாமல் போயிடுச்சு, எங்கே தான் அந்த பணத்தை கோட்டை விட்டேன்னு சொல்லி சில பேர் புலம்புவாங்கல்ல, அவங்களுக்கு எட்டாம் இடத்தில் இரண்டாம் இடத்த அதிபதி வந்து நிற்பார். அப்படி இருந்தால் அவருக்கு திடீர் வீழ்ச்சி என்பது ஏற்படும். அப்போ பண விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியவர்கள் இந்த எட்டாம் இடமான துர்ஸ்தானத்தில் இரண்டாம் இடத்த அதிபதி நிற்கின்ற பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். பாவ கிரகங்களுடைய கூட்டணி இருந்தால் கூட திடீர் வீழ்ச்சி என்பது ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் இரண்டாம் இடத்த அதிபதி இருந்தால் சகல சௌபாக்கியங்களும் பெறக்கூடிய ஒரு ஜாதகர். என்ன ஆசைப்படுறாரோ அந்த ஆசைகள் அவரால் நிறைவேற்றி கொள்ளப்படும். இந்த ஜாதகர் பிறந்த பிறகு அந்த குடும்பத்தினுடைய வளர்ச்சி என்பது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் கீழான ஒரு நிலையில இருந்திருக்கலாம். ஆனால் இந்த ஜாதகர் பிறந்த பிறகு நல்ல ஒரு வளர்ச்சி குடும்பத்தில் இருக்கும். தனக்காக நிறைய பணம் செலவழிக்கக்கூடிய ஜாதகராக இருப்பார். அடுத்தவங்களுக்காக செலவழிக்க மாட்டார். தன்னுடைய பயன்பாட்டிற்கு அதிகமான செலவு செய்யக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தில் இரண்டாம் இடத்த அதிபதி இருக்கணும். அப்படி இருந்தால் தனக்கான செலவுகள் ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த ஜாதகர் தான் பெற்ற கல்வி, அதாவது உயர்கல்வி என்பது இந்த ஜாதகருக்கு இருக்கும். ஒரு டிகிரியோடு நிப்பாட்ட மாட்டார். அதற்கு அடுத்தபடியான மாஸ்டர் டிகிரி இவர் படிப்பார் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். வெளிநாட்டில் சென்று கல்வி கற்று அதன் மூலமாக வருமானமும் இவருக்கு ஈட்ட முடியும் என்பதுதான் ஜாதக அமைப்பு. இந்த ஒன்பதாம் இடம் என்பது ஒரு தெய்வ நம்பிக்கை தரக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால இவருக்கு தெய்வ அனுகூலத்தின் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. நல்ல ஒரு தெய்வ வழிபாடு, கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருந்தால் இன்னும் அதிகமான வருமானத்தை இந்த ஜாதகர் பெற முடியும். பரம்பரை சொத்துக்கள் மூலமாகவும் இவருக்கு பண வருவாய் என்பது கிடைக்கும். இந்த பரம்பரை சொத்துக்கள் சில இடத்துல தரிசா இருக்கும். அதை கூட இவரால் அந்த மண்ணையும் பொன்னாக்கக்கூடிய வித்தை இவருக்கு உண்டு. அந்த பரம்பரை சொத்துக்களின் மூலமாக நல்ல வருமானம் கைக்கு யாருக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தில் இரண்டாம் இடத்த அதிபதி வந்து நிற்கணும். அடுத்தபடியாக இரண்டாம் இடத்த அதிபதி பத்தாம் இடத்தில் வந்து நிற்கின்ற பொழுது தொழில் சிறப்பாக இருக்கும் இந்த ஜாதகருக்குன்னு சொல்லலாம். தொழிலில் வந்து ஒரு நஷ்டமோ இல்லை அந்த தொழில் ஆரம்பித்ததே ஒரு சரியில்லை அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்க மாட்டாங்க. தொழில் வந்து வளர்ச்சி அடையும்.
குடும்ப உறுப்பினர்களுடைய உதவியும் அவருடைய தொழிலுக்கு ஏற்படும். வீட்டில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, நானும் வந்து உன்னுடைய தொழிலுக்கு வந்து உதவுறேன், என்ன வேலை இருந்தாலும் சொல்லுங்க, நாங்களும் வந்து ஹெல்ப் பண்ணுறோன்ற மாதிரி அவர்களும் அந்த தொழிலில் ஈடுபட்டு அவருக்கு ஒரு வளர்ச்சியை தருவார்கள். அப்போ தொழில் வளர்ச்சி குடும்பத்தினர் மூலமாகவும் அவருக்கு ஒரு நல்ல பிஸ்னஸாக வளர்ச்சி அடையும். தொழிலுக்கான மூலதனம் என்பது மனைவி வழி மூலமாகவும் இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். ஒரு தொழிலை வளர்ச்சி அடைய செய்யணும், அதற்கு சற்று பொருளாதாரம் கை கொடுக்காத நிலையில் மனைவியின் மூலமாக பணம் வந்து சேரும். இந்த ஜாதகருக்கு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். அதுதான் இந்த இரண்டாம் இடத்த அதிபதி பத்தாம் இடத்தில் நிற்கக்கூடிய அமைப்பு. பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம். அபிலாசைகளை காட்டக்கூடிய இடமும் பதினோராம் இடம்தான். அதாவது ஆசை என்பதை தாண்டி பேராசையை காட்டக்கூடிய இடம் பதினோராம் இடம். அப்போ இந்த ஜாதகருக்கு தன்னுடைய ஆசைகள், நிறைவேறாத ஆசைகளையும் அவர் நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஜாதக அமைப்பு. அப்போ பணம் செலவு செஞ்சால் எந்த ஆசையும் நம்மளால் நிறைவேற்றி கொள்ள முடியலையா, அது இவரால் முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜாதகர் எந்த ஒரு பொருளாதாரத்தை முன்னேற்றக்கூடிய வகையில் முயற்சி செய்தாலும் அந்த முயற்சிக்கு உடனடியான பலன் என்பது கிடைக்கும். முயற்சி செய்தால் கண்டிப்பாக அவருக்கு வருமானம் அதில் கிடைக்கும் அப்படின்றது ஜாதக அமைப்பு. ஏன்னா முயற்சி செய்யாமலே சில பேர் இருப்பாங்க, அதுவாக வரட்டும்னு சில பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த யோகம் செயல்படாது. ஏன்னா பதினோராம் இடத்தில் இரண்டாம் இடத்த அதிபதி நின்றால் முயற்சி செய்தால் நல்ல வருமானம் பெருகும் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கணும். பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் இரண்டாம் இடத்த அதிபதி வந்து இருந்தால் இந்த ஜாதகருக்கு எப்படி பணம் வருதோ அதே மாதிரி பல வழியில் பணம் செலவாயிடும். பணம் வந்ததும் தெரியாது, போகிறதும் தெரியாது. வரவுக்கு மீறிய செலவு இந்த ஜாதகருக்கு உண்டு. அப்போ பணம் இவங்க பேரில் ஒரு முதலீடாகவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு வகையில் கையில் காசு வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த பணம் தங்காது. அப்போ வீட்டில் இருக்கவங்க ஜாக்கிரதையாக இது மாதிரி இருக்க அமைப்பு இருக்கவங்க பணத்தை வேறு யார் பேர்லையாவது முதலீடு செஞ்சுருங்க, அதுதான் ரொம்ப நல்லது. குடும்பத்தில் யாருக்காவது உடல் உபாதைகள் ஏற்பட்டாலும் வேறு யாரும் செலவு பண்ணலன்னா கூட இந்த ஜாதகர் செலவு பண்ணுவார். இவருடைய கையில் இருக்கக்கூடிய காசு குடும்ப உறுப்பினர்களுக்கு ஒரு மருத்துவமனை செலவாகத்தான் பயன்படும். வெளிநாட்டில் குடியுரிமை கிடைத்து வெளிநாட்டில் இருந்து பணம் சம்பாதிக்கக்கூடியவர்களும் இந்த இரண்டாம் இடத்த அதிபதி பன்னெண்டாம் இடத்துல வந்து நிற்பது மறைவு ஸ்தானம் மட்டும் இல்லை, வெளிநாட்டில் பணம் சம்பாதிக்கக்கூடிய வழியும் இதுதான்.
இதுவரைக்கும் ஒரு இரண்டாம் இடத்த அதிபதி எந்த ஸ்தானத்தில் வந்து நின்றால் என்ன பலன் அப்படின்ற ஒரு விவரத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த இரண்டாம் இடத்த அதிபதியுடன் வேறு எந்த கிரகங்கள் எந்த ஸ்தானத்திற்குரிய அதிபதிகள் சேர்ந்திருக்காங்கன்றதையும் பாருங்க. எந்த கிரகம் தன்னுடைய பார்வையை இரண்டாம் இடத்த அதிபதியின் மீது தன்னுடைய பார்வையை தருகிறதோ, முக்கியமாக குரு தந்தா ஒரு வளர்ச்சியை தருவார், சனி தந்தால் வருவாயில் ஒரு மந்தத்தை தருவார், செவ்வாய் பார்க்குது அப்படின்னு சொன்னா கூட கடன் ஏற்படக்கூடிய அமைப்பை தந்து விடுவார். இரண்டாம் இடத்த அதிபதி எந்த கிரகத்துடன் சேர்ந்திருக்கிறது, எந்த கிரகத்தினுடைய பார்வையை படுகிறது அப்படிங்கிறதை கவனித்து தான் நீங்க பலன் எடுக்கணும். இன்றைய ஜோதிட வகுப்பில் இந்த இரண்டாம் இடம் காலியாக இருந்தால் எப்படி பலன் எடுக்கணும் அப்படிங்கிற விவரம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த கணிப்புகளை நீங்கள் மற்ற ஸ்தானங்களுக்கும் நீங்கள் பயன்படுத்தி ஒரு ஜாதகத்திற்குரிய பலன்களை நீங்கள் எடுக்கலாம். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.